ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம mutton kulambu ரொம்ப tasty மணமா ரொம்ப சுவையா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இதே மாதிரியே செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு மணமும் சுவையும் அதிகமா இருக்கும். ஒரு குக்கர்ல ஒரு முக்கால் கிலோ மட்டன் சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம ஒரு நாலு விசில் விட்டு வேக விட்டு எடுக்க போறோம். நீங்க உங்க குக்கர்ல எந்த அளவுக்கு நீங்க விசில் விட்டு எடுப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் கொஞ்சம் மிதமான ஃப்ளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டா செவக்க வந்ததும் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு இதையும் சேர்த்து லேசா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அரை கப் தேங்காய், அரை கப் சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நிறம் மாறணும். இந்த மாதிரி தேங்காய் எல்லாத்தையும் வதக்கி செய்யச்ச டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறம் ஒரு தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ சூடு ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில அரைக்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சாதான் பேஸ்டா நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு மூணு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நம்ம பொரிய விட்டுக்கலாம்.
இதோட ஒரு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சது, அதே மாதிரி கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்க்க போகிறேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சதுலையும் சேர்த்துருக்கோம். இதில் நம்ம கடைசியாக சேர்க்கச்சா நல்லா மணமாக இருக்கும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி நம்ம வச்சுருவோம். இதை கடைசியில் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு முதல்லயே நம்ம சேர்த்துருந்தோம்னா குழஞ்சிடும். அதனால ஒரு பத்து நிமிஷம் இதில் சேர்த்து உருளைக்கிழங்கை கொதி விட்டு எடுத்தோன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இந்த மசாலாலாம் சேர்த்து வேகச்ச நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதி விட்டு நம்ம இறக்கச்சியே திக்னஸ் கொடுத்துரும் குழம்பு. அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம மட்டன் வேக வைக்கச்சியே சேர்த்தோம். டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க. இதுவே எனக்கு சரியாக இருந்தது. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி விட்ட உடனே உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க நல்லா வெந்திருக்குதான்னு. இப்போ கடைசியாக கரம் மசாலா தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் உள்ளே சேர்க்க போகிறேன். இது சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நம்ம விட்டுருவோம். ஒரு கொதி இருக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவினா கறி குழம்பு ரெடி. இது ரொம்ப மணமாக இருக்கும். இன்னைக்கு யார் வீட்டில் கறி குழம்புன்னு கேட்குற லெவலில் இருக்கும். மணமாகவும் ருசியாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.